Friends, good afternoon. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி சண்டே, அது இல்லாமல் சஷ்டி ஐந்தாம் நாள் விரதம். அன்றைக்கி நான் வந்து சாப்பிட மாட்டேன். குட்டீஸ்க்கும் ஹஸ்பண்ட் மட்டும்தான் லஞ்சு வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். குட்டீஸ் வந்து இன்றைக்கி சண்டேல எதுவும் ஸ்பெஷல் இல்லையான்னு கேட்பாங்க. அதனால் வந்து பன்னீர் வந்து புலாவ் பண்ணியிருக்கேன். நிறைய பன்னீர் போட்டிருக்கேன். லாஸ்ட் டைமே பன்னீர் நிறையா போடலன்னு கேட்டாங்க. நிறையா பன்னீர் போட்டு புலாவ் தான் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். என்ன தான் நம்ம சாப்பிட்லனாலும் குட்டீஸ்க்கும் ஹஸ்பண்டுக்கும் நம்ம வந்து கடமையை தவறாமல் நல்லா பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்துடணுன்னு செஞ்சு கொடுத்துட்டு தான் இருக்கேன். குட்டீஸ் காலைல ஏஞ்சி சாப்பிடவே இல்லை, பசின்னு கேட்கவே மாட்டாங்க. சண்டேனா இதான் ஒரு பிரச்சனை. காலையில் ஏந்திரிக்க மாட்டாங்க, டிஃபன் சாப்பிட மாட்டாங்க. அப்புறம் குளிங்க குளிங்க சாப்பிடுங்க சொல்லி கத்திக்கிட்டே இருக்கணும். இதுதான் எனக்கு பிரச்சனையாக இருக்கும். நாளைக்கு சஷ்டி, மகா கந்த சஷ்டி நாளைக்கு சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி நாளைக்கு. உங்களால் அஞ்சு நாள் ஆறு நாள் இருக்க முடியல, நாளைக்கு ஒரு நாள் மட்டுமாவது விரதம் இருக்க முடிஞ்சால் இருங்க, ரொம்ப நல்லது. பன்னீர் வந்து புலாவ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் சில்லி போட்டிருக்கேன், இப்போ தான் போட்டேன். இப்போ வந்து கருவேப்பிலையும் பொரித்து போட்டிருக்கேன். வந்து நல்லா கலகலன்னு கிறிஸ்பியாக தான் இருக்குது. இதுதான் இன்றைக்கி அவங்க மூணு பேருக்கும் லஞ்சு. இந்த லஞ்சு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மற்றபடி வந்து எல்லா வேலையுமே வந்து முடிஞ்சிச்சு, எல்லாமே க்ளீனாக தான் இருக்குது. இன்றைக்கெல்லாம் வாஷிங் தான். டெய்லி யூஸ் எல்லாம் ஒரு தடவை வாஷ் பண்ணி காய வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுத்தது ஒயிட் எல்லாம் தனியாக வாஷ் பண்ணி காய வச்சுருக்குறோம். இந்த இன்றைக்கி வந்து அரிசி உளுந்து ஊற வைக்கிறனால வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தான் சில்லி போட்டேன். இந்த எண்ணெய் ஆறினோடனே எடுத்து வைக்கணும். எல்லாமே பாத்திரம்லாம் கழுவிட்டேன். நான் காலையிலேயே வழக்கம் போல் அஞ்சு மணிக்கெலாம் ஏஞ்சி குளிச்சுட்டு தெரு வேலை முடிச்சுட்டு வீடு பெருக்கிட்டு பூஜையெல்லாம் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஹஸ்பண்ட் ஏஞ்சி வந்தாங்க. அவங்களுக்கு வந்து காஃபி போட்டு கொடுத்துட்டு அவங்களுக்கு தோசை ரெண்டு ஊற்றி கொடுத்தேன். இட்லி ஊற வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் எப்பயுமே இட்லி ஊற வைக்கும்போது நிறையா ஒரு நாலஞ்சு தடவை கழுவுவோம்ல, நல்ல அரிசி தான், கடை அரிசி தான், வேறு எதுவுமே இல்லை. நான் வந்து இந்த அக்வாகார்டு தண்ணி யூஸ் பண்ணிப்பேன். அக்வாகார்டு அப்போ தான் போடுவேன். போட்டால் அந்த தண்ணி வருது இல்லை, வேஸ்ட்டாக தானே போகுது. சாதாரண நேரத்தில் போட்டோம்னா நான் அரிசி ஊற வைக்கும்போது போட்டு ஒரு நாலஞ்சு தடவை கழுவுறதுக்கும் யூஸ் பண்ணிப்பேன். தண்ணி வேஸ்ட்டாக போகாது. அப்புறம் கடைசியாக ஒரு தடவை நல்லா தண்ணி ஊற்றி நம்ம கழுவிக்கலாம். இப்படி தான் நான் வந்து போடுவேன் அக்வாகார்டு. இன்னும் உளுந்து வெந்தயம் எல்லாமே ஊற வைக்கணும். அரிசி ஊற நேரம் ஆகும், அதனால சரி அரிசியை ஃபஸ்ட்டு ஊற வச்சுருவோன்னு சொல்லிட்டு ஊற வச்சுருக்கேன். மழை புயல் மோந்தா புயல் அப்படிங்கிறாங்க, அதனால் பயமாக இருக்குங்க. ஊனா கரண்ட் ஆஃப் ஆகிடும். அதனால் கொடுத்து அரைச்சிட்டு வந்துட்டா தான் நிம்மதியாக இருக்கும். நம்ம வீட்டில் வந்து அரைக்க மாட்டேன், வெளியில் தான் கொடுத்து அரைக்க போகிறேன். அதனால தான் பயந்துட்டு இருக்கிறேன். கொடுத்து அரைச்சிட்டு வந்துடணும். இதுதான் இன்றைக்கி லஞ்சு. இந்த லஞ்சு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you friends, bye.